Purananuru padal. தருக பெருமானே! பாடியவர் காவிரிபூம் பட்டினத்துக் காரிக்கண்ணனார். பாடப்பட்டோன் பிட்டங்கொற்றன். திணை பாடாண். துறை பரிசில் கடாநிலை. பரிசில் வேட்டுப் பாடுதலால் பரிசில் கடாநிலை ஆயிற்று. அரசனின் வென்றிச் சிறப்பைப் போற்றியதும் காண்க. நும்படை செல்லுங் காலை அவர்படை எரித்தெறி தானை முன்னரை எனா. அவர்படை வரும் காலை நும்படை கூழை தாங்கிய அகல் யாற்றுக் குன்று விலங்கு சிறையின் நின்றனை எனா. அரிதால் பெரும் நின் செவ்வி என்றும் பெரிதால் அத்தை என் கடும்பினது இடும்பை இன்னை விடுமதி பரிசில் வென்றே. இளம்பல் கோசர் விலங்கு படைக்கண்மார் இகலினர் எறிந்த அகலை முருக்கின் பெருமரக் கம்பம் போலப் பொருநர்க்கு உலையானின் வலன் வாழியவே. பிட்டங்கொற்றன் படைத்தலைவனாக விளங்கி போரிட்ட பாங்கினைப் பாராட்டிப் புலவர் தன் வறுமையைப் போக்க உடனே பரிசில் வழங்கி அனுப்பி வைக்க வேண்டும் என வேண்டுகிறார். உன் படை பிறரை தாக்கச் செல்லும்போது எதிரிப் படையை எடுத்துத் தூக்கி எறிவதற்காக தன் படைக்கு முன்னே செல்வானாம். எதிரிப்படை தாக்க வரும்போது தன் படையை பின்னிற்கும் கூழைப்படையாக செய்துவிட்டு ஆற்று வெள்ளத்தை தடுக்கும் கலிங்கு கல் தடுப்பணை போல் நிற்பானாம். மற்றும் இவன் போர்முகத்தில் பகைவர் எய்யும் கணைகளை தான் ஒருவனாகவே தாங்கிக் கொண்டு நிற்பானாம். கோசர் குடிமக்களின் இளையர் படைப்பயிற்சி செய்யும்போது முருக்க மரத்தை நிறுத்தி அதனை வேலாலும் வில் எய்யும் அம்பாலும் தாக்கி பயிற்சி பெறுவார்களாம். அப்போது தாங்கி நிற்கும் முருக்க மரம் போல இவன் எதிரியின் தாக்குதலுக்கு இலக்காக முன்னே நிற்பானாம். பிட்டங்கொற்றன் போர்த்திறம் மிக்க தலைவன். அவன் எதிரிகளை தூக்கி எறிந்து தாக்கும் ஆற்றல் கொண்டவன். அதே நேரம் தன் படையைப் பாதுகாக்கும் கலிங்கு கல் அணை போலவும் கோசர்களின் பயிற்சிக்கு இலக்காகும் முருக்க மரம் போலவும் எதிரிகளின் தாக்குதலை தாங்கும் திறன் உடையவன். அவனைப் புகழ்ந்து புலவர் தனது வறுமை நீங்க பரிசு வேண்டுகிறார். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.